அனைவருக்கும் வணக்கம். என்னடா இந்த கர்மத்தை காட்டுறான்னு யோசிக்காதீங்க. அதாவது டொய்லெட்டுக்கு என்னடா வீடியோ என்ற மாதிரி நீங்கள் சிந்திக்க எனக்கு தோணுது. அதாவது UK அரசாங்கம் ஒரு சின்ன விடயத்தை அறிவிச்சிருக்கு. அதை விளங்கப்படுத்துறதுக்கு எனக்கு இதை விட ஒரு வழி உங்களுக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியல. அதாவது இங்கத்த தண்ணி வந்து கூடாது, பெப்பில் வர தண்ணி வந்து கூடாது, தயவு செய்து குடிக்க வேண்டாம், அதால் கெமிக்கல் கிருமி கலந்துருக்குன்னு UK அரசாங்கமே அறிவிச்சிருக்கு. ஸோ அதற்காகத்தான் இந்த வீடியோ. ஏன்னா இங்கே UK பொறுத்தவரையில் பலர் வெளிநாட்டுக்காரர், அது தமிழர் அடங்கும், அதிகபட்சம் பெப்பு தண்ணி குடிக்கிறவர்களாம் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. ஏன்னா நான் இங்கே வந்த புதுசில் கூட ரெண்டு விடயத்தை கண்டு இங்கே வியந்தேன். ஒன்று, பெப்பு தண்ணி குடிக்கிறவர்களை கண்டு கேட்டேன், பார்த்தேன், அவர்களை நச்சு வியந்தேன். ஏன்னா அது ஒரு கிருமியான தண்ணின்றது எனக்கு ஜெர்மனில் இருக்க அதுக்கு அதை பற்றி கிளீனான விளக்கம் ஜெர்மன் நாங்கள் அப்போ பாடசாலை படிக்க எங்களுக்கு அந்த அந்த ஏமன் நாடு எனக்கு தந்துட்டுது. ஸோ அதை நான் இங்கே வந்து இவருக்கு விளங்கப்படுத்துகிறேன். அடுத்தது ஒன்று பார்த்தீங்கன்னா, குப்பையை கூட்டி அப்படியே வாசலில் தள்ளி விடுறது. அதாவது ஊரில் நாங்கள் எப்படி வீட்டுக்கு அந்த மண்ணெல்லாம் கொட்டி குப்பையெல்லாம் கொட்டி அப்படியே வெளியில் தள்ளி விடுவோமோ அதே மாதிரி இங்கே அந்த பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ரெண்டு பழக்கத்தில் நான் உற்று பழக்கத்தை பற்றி இன்றைக்கு கொஞ்சம் கூட விளக்கம் தரேன். எனக்கு என்னென்னு பார்த்தோம்னா, எங்கள்கிட்ட வீட்டை அடிக்க டொய்லெட் இருந்துட்டு நாங்கள் தண்ணி அடிக்கிறோம், ப்ரெஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பெப்பு தண்ணியில் மூத்த கழுவி காரை துப்பி என்ன கர்மம் செய்கிறோம். அதெல்லாம் எங்கண்ட வீட்டை இருந்து ஒரு பைப் லைனாலாம் வெளியில் போகுது, கலந்து பிரித்து போயில்லை. அது அப்படி போய் எங்கேயோட சுற்றி இருக்கிற இடத்துக்கு போகுது. ஸோ அப்படித்தான் ஜெர்மனியில் நடக்குது. அது இங்கேயும் அப்படி தான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ சுத்திகரிக்கிற இடத்துக்கு போய் அது டொய்லெட் தண்ணியாக இருந்தாலும் சரி, மோங்கலினா தண்ணியாக இருந்தாலும் சரி, காரத்துக்கு தண்ணியாக இருந்தாலும் சரி, சத்தியோட தண்ணியாக இருந்தாலும், என்ன கர்மமாக இருந்தாலும் அங்கே சுத்திகரித்து திருப்பி உங்களோட வீட்டுக்கு அனுப்புது. ஏன்னா ஒரு காலம் உங்களுக்கு ஃப்ரெஷ் தண்ணி அனுப்புறதுக்கு கடல் தீர்ந்து போகும். அதாவது இவ்வளோ ஆண்டு காலமாக தண்ணி உங்களுக்கு தந்து கொண்டு இருந்தாங்க. ஸோ அப்போ அந்த அளவுக்கு தண்ணி இல்லை. அப்போ சுத்திகரித்த தண்ணியால் திருப்பி திருப்பி வருது. நிச்சயமாக நல்ல வடிவாக நன்றாக சுத்திகரித்து அதை நாங்கள் வடிவாக பயன்படுத்தலாம். சோத்துக்கு ரைஸ் குக்கருக்கு விட்டு அரிசி காய்ச்சி எல்லாம் செய்யலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அதை வெறுமையாக குடிக்கிறது உண்மையை சொல்லப்போனால் நோய். அது அப்படியே பெப்பில் பிடிச்சி உடனே குடிக்கிறது ஒற்று கொஞ்சமாவது நல்லது, சூடு காட்டி குடிக்கிறது. அதையும் தாண்டி நல்லது போத்தில். ஸோ போத்தில் தெளிவான தண்ணி போத்தில் இதுக்கண்டே விற்கப்படுது, இதுக்கண்டே அரசாங்கம் செக் பண்ணுது, எல்லாம் செய்யுது. ஸோ அதனால் இதை இனிமேலும் செய்யாதுங்க. எனக்கு இன்னொரு நண்பரும் சொன்னார், தான் கொஞ்சம் காலம் பெப் தண்ணி குடித்து தனக்கு இருமல் காய்ச்சல் எல்லாம் வந்துன்னு சொன்னேன். ஸோ அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அது இந்த திடீரென்று வருதுன்னா அது வேறு விஷயமா இருக்கலாம். ஆனால் அப்படி பல நோயல் உதால வருது. தயவு செய்து பெப்பு தண்ணியை கைவிட்டுட்டு தனியை கழுவ, முகம் கழுவ, எல்லாம் குளிக்க அப்படியானதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் போத்து தண்ணியை வாங்கி குடிங்க. அப்படி இல்லை போத்து தண்ணி உங்களுக்கு காசு கஷ்டம் வேண்டாம், அல்லது காசு மிச்சம் பிடிக்க வேண்டாம், சுடுநீ ஆக்கியாவது குடிங்க. இது என்ற ஃபாலோவருக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா கட்டாயம் எல்லாரும் ஒரு வகையாக நலமாக இருந்தால் தான் இந்த உலகத்தில் அதாவது நிம்மதியாக வாழ முடியும். நன்றி, வணக்கம்.